வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். சங்காட் சாலாக் கமிரி தோட்ட முன்னாள் தொழிலாளர்களுக்கு நிலப்பட்டா பேரரசு வழங்கியது. பேரா சுங்கைசிப்பு நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள சங்காட் சாலாக் கமிரி தோட்ட முன்னாள் தொழிலாளர்களுக்கு வீடுமனை நிலப்பட்டா வழங்கியது. அவ்விரு தோட்டங்களில் இருந்து வெளியேறிய முன்னாள் தொழிலாளர்கள் தங்களுக்கு குடியிருக்க நிலம் கேட்டு வந்த 26 ஆண்டு காலமாக நடத்திய போராட்டத்திற்கு விடிவு காலம் பிறந்தது.
இந்த தொகுதி வந்துட்டு இன்றைக்கி நம்ம விவாதம் பண்ணுற இந்த கேஸ் வந்துட்டு ஜாலோன் சட்டமன்ற தொகுதி கீழே வருது. இந்த 34 பேர் இப்போ வீட்டு மனை பட்டா வாங்கினவங்க வந்துட்டு 2 தோட்டங்கள், அதாவது லாடாங் கமிரி, லாடாங் சங்காட் சலாக் சேர்ந்தவர்கள், முன்னாள் தோட்ட பாட்டாளிகள். அந்த தோட்டம் வந்துட்டு ரப்பர்லேருந்து ஆயில் பாம்புக்கு மாறும் பொழுது பலர் வந்து தொடர்ந்து வேலை செய்ய இயலாது அப்படின்னு விலகிக்கிட்டாங்க. அது வந்து அவங்களோட உரிமை. ஏன்னா அவங்கள எடுக்கும் போது ரப்பர் தோட்ட தொழிலாளியாக தான் எடுத்தாங்க. இப்போ செம்மனை தோட்டம். ஸோ இது மாதிரி நாடு முழுவதும் பல இடத்துல நடந்திருக்கு. அது சட்டத்துக்கு புறமான ஒன்று இல்லை. ஸோ அந்த மாதிரி வெளியாகிட்டாங்க. வெளியான பிறகு அவர்களுக்கு வீடு இல்லை தங்குவதற்கு. அப்போ அரசாங்கத்துக்கிட்ட வந்து எங்களுக்கு வீடு வேணும், இல்லாட்டி நிலம் கொடுங்க அப்படின்னு கேட்ட பிறகு 2005 அரசாங்கத்துக்கு சொந்தமான 100 ஏக்கர் நிலம், அதில் வந்து சிலர் மீன் வளர்த்துக்கிட்டு மீன் வளர்ப்பு, மாடு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நிலத்தை எடுத்து அரசாங்கம் இவர்களுக்கு ஒரு கம்பமாக RPT பத்து சத்து கூறப்படும் சுங்கை சிப்புட்லேயே ஒரு கம்பமாக உருவாக்கி அவர்களுக்கு இந்த நிலப்பட்டா கொடுக்கணும்.
சுங்கை சிப்புட் மாவட்ட அலுவலகம் அருகிலுள்ள மண்டபத்தில் நடைபெற்ற நிலப்பட்டா வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட மாநில இந்திய விவகாரங்களுக்கான தலைவரும் ஆட்சிக்குழு உறுப்பினருமான தத்து சிவனேசன் பாதிக்கப்பட்ட 34 குடும்பங்களுக்கு நிலப்பட்டாவை எடுத்து வழங்கினார். நாட்டில் உள்ள பல தோட்டங்கள் ரப்பர் பயனீட்டில் இருந்து செம்பனை பயிர் செய்யப்பட்ட போது பலர் வேலையிலிருந்து வெளியேறினர். இதில் பாதிக்கப்பட்ட சுங்கை சிப்புட்டை சேர்ந்த சங்கார் சாலாக் மற்றும் கமினி தோட்ட மக்களும் அடங்குவர். வீடிழந்து வெளியேறிய அவர்கள் தங்களுக்கு நிலம் வேண்டும் என்று நடத்திய போராட்டத்திற்கு இன்று பலன் கிடைத்தது.
துணிச்சலுடன் தைரியமாக நான் சொல்லுவேன், பேராக் மாநிலத்தில் இந்தியர்கள் அரசாங்க நிலத்தில் குடியிருப்போம் இந்தியர்களுக்கு 90% அவர்களோட பிரச்சனை, நில பிரச்சனை தீர்த்தாச்சு. அங்கே இங்கேன்னு ஒரு இருக்கு. ஒரு கும்பலாக இருக்கிறது சித்தியவானில் ட்ராலிக் கம்பவுண்ட் ட்ராலிக்னு ஒரு இடத்துல இருக்குது. அது வந்துட்டு 2008 நாங்கள் வந்துட்டு ஒரு 50 பேர்த்துக்கு நிலப்பட்டா கொடுத்தோம். அந்த இரண்டாவது கட்டமாக அப்படியே நிற்குது. இந்த வியாழக்கிழமை தெமு பிளங்கான்ட்டு மக்களை சந்திக்கும் நிகழ்ச்சிக்கு வர சொல்லியிருக்கோம். அவங்கள வந்தவொடனே அவங்களுக்கும் ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கும் நிலப்பட்டா வழங்கப்படும். அதோட நில பிரச்சனை தெரிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் கடந்த காலத்தில் பார்க்குற மாதிரி பத்திரிக்கையில் வரும், இத்தனை ஆண்டு இங்கே குடியிருக்கணும் நிலப்பட்டா இல்லை அப்படின்னு செய்தி வரும். செய்தி வந்த வண்ணம் இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்க முடியாது. அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்தாச்சுன்னு தான் அர்த்தம்.
பாதிக்கப்பட்ட 34 குடும்பங்களுக்கு மாநில அரசு நிலம் வழங்கியதாக குறிப்பிட்ட அவர், தாம் மாநில ஆட்சிக்குழுவில் நியமனம் செய்யப்பட்ட நாள் முதல் இதுவரை அரசாங்க நிலங்களில் வசித்து வந்த 90 விழுக்காடு இந்தியர்களின் நிலப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டதாக தெரிவித்தார். பேராவில் மஞ்சோங் மாவட்டத்தில் உள்ள கம்போங் டாலிக் மக்களின் நிலப்பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுத்து வருவதாக சிவனேசன் மேலும் தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.